அப்புறம் எப்படி சார் ஜாப்லாம் நல்லா போகுதா?
அட நீ வேறப்பா, சம்பாதிக்கிறது பூரா எக்ஸ்பென்சஸ்லேயே போய்கிட்டு இருக்குது. ஸ்கூல் ஃபீஸு, மருத்துவ செலவு, அப்படி இப்படின்னு ஒரு காசை சேர்க்க முடியாம நான் திண்டாடிட்டு இருக்கிறேன்.
உங்க பாட்டு பரவாயில்ல சார். பேச்சுலராக இருந்துமே எனக்கு காசு பத்த மாட்டேங்குதே. ஊருக்கு அனுப்பணும், இங்கே உள்ள செலவுகள் எல்லாம் பார்த்துக்கணும். எப்படியும் சிக்கல் தான் போங்க.
பத்தாததுக்கு இந்த வீட்டு பிரச்சனை வேற, அப்படியே மண்டை சூடாகுது போங்க. இந்த ஆரோ பண்ண குழப்பத்துல என்ன பண்றதுனே புரியல.
சார் யாரோ வராரு.
ம், செய்யறதே செஞ்சுட்டு எவ்வளவு ஸ்டைலா வரான் பாரு.
என்ன குமார் சார், ஏதோ சுவாரஸ்யமா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க போல.
சில பேருக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது, நம்ம கிட்டே வந்து வந்து நம்ம பேசிட்டு இருப்பாங்க.
என்ன சார் இருந்தாலும் நீங்க அவர்கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது.
விடுங்க.
அதுக்கப்புறம் என்னங்க ஆச்சு?
அதுக்கப்புறம் என்ன, என்கிட்ட பேசுறது என்ன, பார்க்க கூட யாரும் தயாரா இல்லைன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் இந்த அனு பண்ண வேலை. அவளை கூப்பிட்டு விசாரிக்கட்டா?
இல்ல மீரா, இப்ப அவளை எதுவும் விசாரிக்காத. அவ ஏதோ ஒண்ணு பண்றான்னு நமக்கு தெரியுது. என்ன பண்றாங்கிறத நம்ம கண்காணிச்சு தான் கண்டுபிடிக்கணும்.
அதாங்க இப்ப நமக்கு வேற வழியே இல்லை. அவகிட்ட நேரடியாக கேட்டாலும் குழப்பமா அது சொல்லிட்டு போயிடுவா. அத்தை கிட்ட ஏதாவது சொல்லியிருக்காளான்னு தெரியல.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நம்மளே அனு என்ன செய்யறாங்கிறத கண்டுபிடிப்போம்.
அட காலங்காலத்தில் இந்த ஆள் என்ன லிஃப்ட் பக்கம் வந்திருக்காரு, நம்ம வேற தனியாக இருக்கோம்.
என்னப்பா மணி, நல்லா இருக்கியா?
ஆ ஆ எல்லாம் இருக்காங்க. ம் செய்கிறதையும் செஞ்சுட்டு நல்லா விசாரிக்கிறாராம்.
அட இந்த ஆள் என்ன உள்ள இருக்கிறாரு, பார்க்காம ஏறிட்டோமே. அம்மா எனக்கு கடையில நாலு சாக்லேட் வாங்கி தரணும் சரியா? எதுக்குடா நாலு சாக்லேட் கேக்குற? எனக்கு, ஷீலாக்கு, பப்பிக்கு, அப்புறம் அனுக்கு. அனு அனு இனிமே அந்த பிள்ளை கிட்ட பேசினா பிச்சு புடம் பிச்சு. ஏமா அனு நல்ல புள்ள தானம்மா? அனு நல்ல புள்ள தான்டா, அவங்க அப்பன் தான் சரியில்லை.
நல்லதுதான் நினைச்சு பண்ணேன். இப்படி எல்லாமே எனக்கு எதிராக வந்து நிக்கணும்னு நினைச்சு கூட பார்க்கல.
ஏ பாரவு, டாக்டர் என்ன நடக்க சொல்லியிருக்காருப்பா. எனக்கு ப்ரெஷர் பிபிலாம் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. சத்த நடந்துட்டு வரேன், நீ கொஞ்சம் இப்படி உட்காந்துக்கிறியா? எந்நேரமும் உளுந்துருவேன் போல தெரியுது.
சரிம்மா, நீங்க போய் நடந்துட்டு வாங்க, நான் இங்க வெயிட் பண்றேன்.
ஷீலா, இந்த பால் எங்க அப்பா தான் வாங்கிட்டு வந்தது, பார்க்க சூப்பரா இருக்குல்ல? நல்லா இருக்குடா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபுட்பால் விளையாடலாமா? ஆனா ரெண்டு பேரும் மட்டும் ஃபுட்பால் விளையாண்டா போர் அடிக்கும். அனு எங்க? அவளும் சேர்ந்து விளையாண்டா ஜாலியா இருக்கும்ல. அட நீ வேற, அனு கூட எல்லாம் சேரக்கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லிட்டாங்க.
ஏன் ஷீலா, அனு உங்ககிட்ட ஏதாவது சொல்லுவாளா?
ஆ, அனு வந்து ஏதாவது சிம்பிள் டிராயிங்னு சொல்லிட்டு இருப்பா. நீங்க தான் அவளுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்ததா சொன்னா. ஆமா அங்கிள், அனு நிறைய விஷயத்தை பத்தி பேசுவா. அதனாலதான் எங்க அம்மா அவகிட்ட பேசக்கூடாது சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
டேய் மணி, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கற? இல்லம்மா, அனுவை பத்தி இந்த அங்கிள் சொல்லிட்டு இருந்தாரு, அதான் கேட்டுட்டு இருந்தோம். மணி, உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? இவங்க கிட்ட எல்லாம் பேசக்கூடாது சொன்னேனா இல்லையா? ஷீலா உங்க அம்மாவை தானே சொன்னா. நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க வீட்டுக்கு போவோம்.
இதுக்கு மேல ஒரு பெரிய அவமானம் எனக்கு யாரும் கொடுக்க முடியாது. பிள்ளைங்களை நான் கெடுக்கிறேன்னு எல்லாரும் கூசாம சொல்றாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் எவ்வளவு உதவி செஞ்சிருப்பேன், எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. கண்டிப்பா இவங்க கிட்ட நான் பேச்சு வச்சுக்கவே மாட்டேன்.
உன் ஃபர்ஸ்ட் டாஸ்க்கா நீ என்னென்னலாம் பண்ண?
இங்க பாரு, நீ இப்படி சொன்னதை நான் பண்ணதுனால எங்க அப்பாவை எல்லாரும் எப்படி அவாய்ட் பண்றாங்க தெரியுமா? வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாங்க.
அது போதாது.
இதுக்கு மேல என்ன வேணும் உனக்கு? எங்க அப்பாவை எல்லார்கிட்ட இருந்தும் தனிமைப்படுத்தணும்னு சொன்னேன், அதை நான் பண்ணிட்டேன். இதோட விட்டுற வேண்டியதானே?
அவங்கள காலத்துக்கும் சேர விடாம பண்ணணும். நான் சொல்ற விஷயத்த நீ எல்லார்கிட்டயும் உங்க அப்பா சொன்னதா சொல்லணும்.
என்னால மறுபடியும் எங்க அப்பா பேரை யூஸ் பண்ணி எதுவும் சொல்ல முடியாது. அப்பா ரொம்ப கஷ்டப்படுறார்.
உங்க அப்பா உயிர் மேல உனக்கு அக்கறை இல்லை போலயே.
வேணாம் வேணாம், நான் பண்றேன் நான் பண்றேன். ஏமா, இப்ப தினமும் உன் கூட நான் படுக்கிறேனே, உனக்கு அப்பா கூட பயமா தான் இருக்கா? இல்ல பாட்டி, எனக்கு பயமாலாம் இல்ல. அந்த அனு பொண்ணு தான் எல்லாத்துக்கும் காரணம் தெரிஞ்சிருந்தா முன்னாடியே ஆரோக்கிட்ட போய் பிரச்சனை பண்ணியிருப்பேன். பாட்டி, நீங்க என்னை பார்த்து உண்மையா சொல்லுங்க, அனு சொன்னதால தான் இந்த பிரச்சனை வந்துச்சா? நீ என்னம்மா கேக்குற? நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இந்த வீட்டில் ஏதோ தப்பா இருக்குன்னு உங்கள்கிட்ட பல வாட்டி கேட்டேன். ஆனா நீங்க அதே இதையும் சொல்லி சமாளிச்சிங்களே ஒழிய என்ன பிரச்சனைன்னு இது வரைக்கும் என்கிட்ட நீங்க சொல்லல. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைம்மா. சரி பாட்டி, நீங்க என்கிட்ட எதையுமே வெளிப்படையா பேச போறதில்ல. ஆனா எனக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உண்மை. நான் போய் சொல்லல பாட்டி. எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன். ஒருவேளை நம்ம தான் ஆரவ தப்பா நினைக்கிறோமோ?
ஒரு மனிதனை உடைக்க அவனை அடிக்க தேவையில்லை. அவனை தனியா விட்டாலே போதும். இனிதான் ஆரம்பம்.